ஹாய் மக்களே, காலையில் சூரியன் உதிக்கும் தருணம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காலையில் சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. பனிமூட்டங்களும் சூரியன் உதிக்கக்கூடிய நேரமும் எப்படி அழகாக இருக்கு. தென்னை மரத்துக்கு இடையே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு நெல்லுக்கு நாங்கள் தண்ணி இறைக்கிற எங்களோட கிணத்தை வந்து காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்களோட கிணறு வந்து பெரிய கிணறு உண்டு. இது வந்து நாங்கள் தோட்டத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. ஆனால் பெரிய கிணறு, மழை பெஞ்சால் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். அதுக்கு பக்கத்தில் பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. எப்படி இந்த பாருங்கள். இன்றைக்கு சின்ன வேலை கிடக்கு மக்களே. இன்றைக்கு கொஞ்சம் வாழை மரங்கள் நாட்டிருக்கோம். அந்த மரத்தை வந்து கண்டுகள் வந்து பிடுங்கணும் இன்றைக்கு. அதை வந்து இன்றைக்கு கிளியர் பண்ணணும். வேறு அந்த தென்னைகள் ஒரு பக்கம் அப்படியே நாட்டிருக்கு, அதையும் வந்து இன்றைக்கு பாத்தி அணைக்கணும். வேறு வந்து உழுது விட்டுருக்கிற வயலெல்லாம் வந்து இன்றைக்கு வரம்பு வந்து வெட்டணும். அப்படி இன்றைக்கு வேலைகள் இருக்குது பாருங்கள். இது வந்து சிவப்பு கோரா நெல் வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து வெள்ளை நெல் வச்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து இது வச்சிருக்கு, என்னது இந்த பாஸ்மதி ரைஸ். நான் வந்து வேலை செய்யும்போது உங்களுக்கு நான் உங்களுக்கு இந்த வாழை மரம் வேலை செய்யும்போதும் தென்னந்தோப்புக்கு பாத்தி பிடிக்கும்போதும் நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். எப்படி பாத்தி பிடிக்கிறேன், என்ன மாதிரி வேலை செய்கிறது காட்டுறேன்.
சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பக்கத்துல எல்லாம் எல்லாம் இப்போ தான் வந்து நெல் விதைச்சிருக்காங்க. ஓகே மக்களே.